அனைவருக்கும் வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க மூலிகை வந்து கூத்தன் குதும்பை. பார்த்துக்கங்க, இதோடைய பூவை பார்த்துக்கோங்க. இந்த பூ வந்து சூரியகாந்தி பூ போல் இருக்கும். மஞ்சள் கலரில், அதாவது பொன் கலரில் பூ பூக்கும். இதுக்கு இன்னொரு பேர் வந்து எங்களுக்கு வைத்தியத்தில் சொன்ன பேர் வந்து சந்திரகாந்தி. சூரியகாந்தி வந்து பெரிய பூ பூக்கும், இது வந்து சந்திரகாந்தி பூன்னு பேர். வைத்தியத்தில் வந்து இதுக்கு பேர் வந்து கூத்தன் குதும்பை. இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மணமாக இருக்கும் இந்த பூவு. இந்த இலையும் பார்த்திங்கன்னா இதில் சாறு எடுத்து, அதாவது நம்ம இந்த இலை இந்த இலைய தூரோட இப்போ வந்து இது வந்து பூ பூக்கலை, பூ பூக்கிறதுக்கு முன்னால் உள்ள செடியை அப்படியே நிழலில் காய போட்டு பொடி பண்ணி சாப்பிட்டோம்னா நம்ம உடம்பும் பொன் போல் மாறும். இதில் சாறு எடுத்து வெள்ளியை உருக்கி கொடுத்தோம்னா வெள்ளி வந்து கலர் மாறும். இதெல்லாம் நாங்கள் செஞ்சது அனுபவத்தில் உள்ளது. சும்மா ஏதோ யூடியூப் சேனலில் சொன்னோம் போனோம்லாம் கிடையாது. ஏன்னா செஞ்சு பாருங்கள். ஆனால் வெள்ளியை வந்து நம்ம சுத்தி பண்ணியிருக்கணும். முறைப்படி பால் அடிக்காமல் சுத்தி பண்ணிடணும். இந்த சுத்தி பண்ண முறை எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் அதனால் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த ஏற்கனவே சொல்லியிருக்கோம், வெள்ளி வந்து சுத்தம் பண்ணணும்னா அது வந்து நம்ம அன்னபேதி, வெடியுப்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம புடம் போடுறது முறையெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். அப்படி புடம் போட்டு ஒரு மூணு தடவை எடுத்துட்டிங்கன்னா வெள்ளியில் வந்து பால் கட்டாது. அப்படி பால் கட்டாத வெள்ளியை உருக்கி இந்த உருக்கு முகத்தில் இதோடைய சாறை கொடுத்து பாருங்கள். அந்த வெள்ளி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தங்கம் போல் கலர் மாறும். அதே மாதிரி தான் எப்படி வெள்ளியை கலர் மாற்றுதோ நீங்கள் இந்த சமூலமாக எடுத்து சாப்பிடும்போது உங்கள் உடம்பும் கலர் மாறும். நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடியது தங்கச்சத்து உள்ள மூலிகை இந்த கூத்தன் குதும்பை. நிறையா பேர் கூத்தன் குதும்பைனா எதுன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஏற்கனவே பழைய முன்னால் ஒருக்கா வீடியோவில் ஒரு சொல்லியிருக்கோம். இப்பயும் பார்த்துக்குங்க, நல்லா பூவை மட்டும் நல்லா பார்த்துக்குங்க. பூவோட அமைப்பு இது பேர் வந்து சந்திரகாந்தின்னு பேர். இது வந்து கூத்தன் குதும்பை வைத்தியத்தில்.
இது போன்ற நிறைய வீடியோலாம் நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். யூடியூப் சேனலை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.